Finished!
Prayer எப்ப வந்து கேக்குறீங்க?
இன்னைக்குதான் கேட்டேன், அதை இப்பதான் கேட்டேன்.
ஓ, இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஜெபத்தை கேக்குறப்போ அபிஷேகத்துல கீழே வந்தீங்களா இல்ல வேற எதுவும் நடந்துச்சா?
அபிஷேகத்துலதான் வந்து ஜெபம் பண்ணும்போது அந்த நீங்க சொன்னீங்கல்ல, அந்த வெளியேற்றணும் அந்த மாதிரி அப்படின்லாம் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணீங்கல்ல, அந்த சமயத்துல இமானுவேலே இமானுவேலேன்னு சொல்ல சொன்னீங்க.
சரி. ஆமா.
நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ம் ம். சரி.
அப்படியே கீழே விழுந்துட்டேன். என்னை விட்டு போட்டோம் போட்டோன்னும் போது என்னோட கால்கள் எல்லாம் ஒரு மாதிரி இதுவாச்சு.
Glory to Jesus. Glory to Jesus. Praise God.
அது வந்து அது மாதிரி இருந்துச்சு.
Praise God. Praise
அப்புறம் தான் உங்க நம்பரை தேடினேன். அப்புறம் பார்த்தா அதுலயே இருந்துச்சு நம்பர்.
God. Okay, okay.
அது பார்த்துட்டு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் நான்.
Praise God. அப்பா கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்திருக்கிறாருன்னு அர்த்தம் இன்னைக்கு.
ஆமா ஆமா, உண்மைதான்.
ஆமா ஆமா, தைரியமா இருங்க. அப்ப என்ன எல்லாத்தையும் மாற்றிடுவார்.
ஆமா,
ஆமா, எல்லா சூழ்நிலையும் மாறும். கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க.
நான் உங்க இதை பார்த்து மெசேஜ் அனுப்பியிருக்கேன். என் பேர் ஜெயந்தி அப்படின்னு மெசேஜ் அனுப்பியிருக்கேன்.
Okay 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 okay.
அந்த இதை பார்த்துட்டு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. நான் பாக்குறேன். நான் பார்த்து தொடர்ந்து நான் ஜெபிச்சுக்கிறேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருந்து அவர் வாக்குக்கு செவிகொடு, அவரை கோபப்படுத்தாதே, உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் மிகப்பெரிய வேலைகளில் ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த கிரியைகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லுவதும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதும், அவருடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை, ஆழத்தை, ரகசியங்களை வெளிப்படுத்துவதுமே. பிரியமானவர்களே, இதைத்தான் பிதா சொல்லுகிறார், என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானவரின் மிகப்பெரிய வேலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவதே. பிரியமானவர்களே, ஒரு மனிதன் எந்த அளவு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் இவைகளை பற்றி மகிமைப்படுத்துவதை பார்க்கிறோமோ அந்த அளவு ஆவியானவரின் வேலை அங்கு அளவில்லாமல் நடைபெறுகிறது என்று அர்த்தம்.
ஒரு மனிதன் தன் செயல்களை பற்றி பேசுகிற இடத்திலே அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிற இடத்திலே தான் ஆவியானவரின் அசைவாடுதலை காண முடியும். அநேக இடங்களில் ஊழியர் தங்களை பற்றி பேசுவதைத்தான் கேட்க முடிகிறது. தங்கள் வைராக்கியங்களை பற்றி பேசுவார்கள், விடாமுயற்சி பற்றி பேசுவார்கள், தங்களுடைய செயல்களை மேன்மைப்படுத்தி பேசுவார்கள், தங்கள் உபவாசம், தங்கள் ஜெபம் பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். பிரியமானவர்களே, எந்த அளவு உங்கள் வாழ்வில் இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்தப்படுகிறதோ அந்த அளவு பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதலை நீங்கள் காண முடியும். மனித ஆவி தன்னை மகிமைப்படுத்தும், ஆனால் மன்னவரின் ஆவியானவர் இயேசுவையே மகிமைப்படுத்துவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, யாரை நீங்கள் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? கிறிஸ்து இயேசுவை மகிமைப்படுத்துங்கள், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அவர் எதற்காக வந்தார், என்ன செய்தார், எதை செய்து முடித்தார், அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பதை குறித்து நீங்கள் அதிகம் அதிகமாய் இந்நாட்களிலே பிரசங்கிக்க வேண்டும். காரணம், இது பரிசுத்த ஆவியானவருடைய காலம். பிரியமானவர்களே, ஒரு உண்மையுள்ள விசுவாசியோ ஒரு உண்மையான ஊழியக்காரனோ எப்பொழுதும் கிறிஸ்து இயேசுவையே குறித்து அவன் மேன்மை பாராட்டுவான். கிறிஸ்து இயேசு சிலுவையில் செய்து முடித்ததை குறித்து அவன் பேசுவான். அவர் எவ்வளவாய் நம்மை நேசித்தார், எவ்வளவாய் நம்மிடத்தில் அவர் அன்பு கூர்ந்தார், சிலுவையிலே நமக்காக எதையெல்லாம் செய்து முடித்தார், பிசாசின் அழிவு சிலுவையில் எப்படி உண்டானது, அது மாத்திரமல்ல, அது நிமித்தமாக மனுகுலம் எப்படி மீட்கப்பட்டது. அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை குறித்து அதிகம் அதிகமாய் பிரசங்கிக்கிற, அதையே தியானிக்கிற, அதையே விசுவாசித்து அதை அதிகமாய் பேசிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் என் தேவ ஆவியானவர் வல்லமையாய் செயல்பட்டு கொண்டிருப்பார் என்பதைத்தான் இந்த காலை வேளையிலே அதிகம் அதிகமாய் ஆவியானவருடைய ஊண்டுதலின் நிமித்தமாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, சிலுவையை நோக்கி பாருங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு செய்து முடித்ததை தியானியுங்கள். உங்கள் சரீரத்திலே காணக்கூடிய வியாதிகள் தானாய் மறையும். உங்களை சுற்றி இருக்கிற பிசாசின் கிரியைகள் உங்களை விட்டு விலகும். உங்களை நித்தமும் நெருக்குகிற தரித்திரம் உங்களை விட்டு விலகி போகும். ஏனென்றால் சிலுவையில் அவ்வளவாய் அவர் செய்து முடித்திருக்கிறார். நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார் என்பதை சிலுவையை நீங்கள் பார்க்கிற பொழுது கண்டுகொள்ள முடிகிறது. உன்னதர் சிலுவையில் என்ன செய்தார் என்பதை நித்தமும் தியானியுங்கள். மரித்த இயேசு கிறிஸ்துவை குறித்து ஆராய்ந்து பாருங்கள். நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவது நிச்சயம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் என் தேவனுடைய கரம் உங்கள் மேல் வந்து அமரட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய அளவில்லாத ஆற்றலும் வல்லமையும் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, மனதுருக்கம் உள்ளவரே, எங்களை தொட்டு சுகமாக்கும் தெய்வமே, எங்களுக்கு நன்மை செய்கிறவரே, எங்கள் மேல் அதிக அக்கறை கொண்டவரே, எங்கள் மேல் பிரியம் வைத்து எங்களை நித்தமும் நடத்துகிறவரே, மகா வறட்சியான காலத்திலும் எங்களை நடத்துகிறவர், எல்லா பாதைகளும் அடைக்கப்பட்டாலும் புதிய பாதைகளை எங்களுக்காக உண்டாக்குகிறவர், வனாந்திரத்தில் வழியை உண்டாக்குகும் என் தேவன் அப்பா. நீங்க இந்த நேரத்திலும் அதிகம் அதிகமான உடைய கிருபை ஊற்றப்படட்டும். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ வல்லமை அதிகம் அதிகமாய் ஊற்றப்படட்டும் சுவாமி. ஒரு தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரை நிரப்பட்டும். இந்த காலை வேளையில தானே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய அந்த வல்லமை, சிலுவையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும், ஒவ்வொரு வீடுகளையும் நிரப்பணும். சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய பிரசன்னம் தொடட்டும் அப்பா. எஸ் டாடி, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசிக்கும், அவைகள் வெட்கம் அடைவதில்லை. துதிக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரர், கனத்துக்குரியவர் நீர் ஒருவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமை மிக பெரியது. முந்தினவரும் பிந்தினவரும், மரித்தவரும் பிழைத்திருக்கிறவரும், பரிசுத்தமுள்ள தேவன், என்று மாறாதவர் அப்பா நீர், சத்தியம் உள்ளவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், சத்தியமுள்ள சாட்சி நீரே அப்பா.
நீர் ஆமேன் எண்ணப்படுகிறவர், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர். துதிக்கு பாத்திரர் நீர் மாத்திரமே. தேவரீர் மகிமையை பெற்றுக் கொள்ளுகிறதற்கு பாத்திரராய் இருக்கிறீரப்பா. தேவரீர் நீரே கனத்தை பெற்றுக் கொள்ளுவதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். தேவரீர் நீரே வல்லமையை பெற்றுக் கொள்ளுவதற்கு பாத்திரராய் இருக்கிறீர். சகலத்தையும் சிருஷ்டித்தவர், உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் எல்லாம் உண்டாயிருக்கின்றன. யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேருமானவர், அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர், பரலோகத்தின் ஆண்டவர், உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, தேவனுடைய வார்த்தை என்னும் நாமம் உள்ளவர். இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மாறணும். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். நீரே துதிக்கு பாத்திரர், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருப்பவர், ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், கண்கள் கண்மலையானவர். நான் நித்தமும் துதிக்கும் என் தேவன் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் நீர். நீரே ராஜாக்களுக்கு ஆண்டவர். நான் சேவிக்கிற என் தேவன் இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக மாறணும். ராஜா, உம்மை உயர்த்துகிற இந்த நேரத்தில் தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆளுகை செய்யணும். நுகங்கள் முறிக்கப்படணும், கட்டுகள் அவிழ்க்கப்படணும், கண்ணிகள் தெரிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். சங்கிலிகள் உடைக்கப்பட்டு போகட்டும், பூட்டப்பட்ட பூட்டுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு போகும் இந்த நேரத்தில். ஆசீர்வாதங்களை வரவிடாதபடி தடையா இருக்கிற அத்தனை தடைக்கற்களும் நீங்கி போகட்டும் அப்பா. உங்களை கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பாட்களை முறிக்கிறவர், ஒளிப்பிடத்தின் பொக்கிஷத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அற்புதமான தேவன் நீர். இந்த ஜெபத்தை என்னோடு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் விசேஷித்த மகிமை இந்த நேரத்தில் இறங்கட்டும். சாப பிசாசுகள் எல்லாம் வெளியேறட்டும், சபிக்கப்பட்ட ஆவிகள் எல்லாம் வெளியேறணும் அப்பா. இந்த காலை வேளையிலே சுவாமி, உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் தொடணும், தொட்டு தூக்கணும், தொட்டு கட்டி அணைக்கணும். ஹல்லேலூயா. எவ்வளவு அற்புதமான உம்முடைய கரம் அப்பா. உம்முடைய உள்ளங்கைகளில் எங்களை நீர் வரைந்து வைத்திருக்கிறீர். அந்த கரத்திற்குள்ளாக எங்களை நீர் வைத்திருக்கிறீர், எங்களை வைத்து பாதுகாக்கிறீர். உம்முடைய கரத்திலிருந்து எங்களை எவன் பறித்துக் கொள்ள முடியும்? எவன் எங்களை உம்முடைய கரத்திலிருந்து பறித்துக் கொள்ள முடியும்? ஒருவராலும் கூடாது. பாதுகாக்கும் தெய்வம், எங்களை நித்தமும் பாதுகாக்கிறவர். எல்லா அழிவுக்கும் துஷ்ட மிருகங்களுக்கும் பொல்லாத மனுஷர்களுக்கும் மனுஷனின் தந்திரங்களுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாக்கிறவர். Thank you Jesus. நீர் மகத்துவமான தேவனப்பா. You are my master. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கும் உன்னதமான தேவன். உம்மை உயர்த்துகிறேன். உங்க நாம மகிமைப்படட்டும் அப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே, எங்கள் கட்டுகளை அறுக்கிறவர், எங்கள் பெருமூச்சை கேட்கிறவர், எங்கள் கண்ணீரை காண்கிறவர், எங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டு அதற்கேற்ற பதிலை தருகிறவர், உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நீதி செய்கிறவர், நியாயம் செய்கிறவர், விசாரிக்கிறவர், வழக்காடுகிறவர். உம்மை போல் ஒரு தேவன் கிடையாது. உம்மை போல் நல்ல ஒரு தேவன் கிடையாது ராஜா. உம்மை உயர்த்துகிறேன் அப்பா. உங்க நாம மகிமைப்படணும். இந்த காலை வேளையில் உம்முடைய நாம மகிமைப்படணும். புதிய கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் தாங்குவீராக. புதிய அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஊற்றுவீராக. ஒரு புது நம்பிக்கையை இந்த நாளிலே நீர் கொடுக்கணும் சுவாமி. இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும். இந்த நாள் அற்புதத்தினாலாக இருக்கட்டும், அதிசயத்தினாலாக இருக்கட்டும். ஆச்சரியமான காரியங்கள் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கட்டும் ராஜா. உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களை பிரகாசிக்க செய்யணும். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் செய்யும் காரியங்களை நீர் வாய்க்க பண்ணுவீராக. இந்த நாள் சத்துருக்கள் விழுந்து போகட்டும், பிசாசுகள் வெக்கப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா. ஒருமித்து விழுந்து கிடக்கத்தக்க ஒரு திரி அணைகிறது போல சத்துருக்களை அழித்து போடுகிறவர் அப்பா நீர். உம்முடைய நாசியின் சுவாசத்தால் அவனை அழிப்பீர். வலு சர்ப்பங்கள் அழிந்து போகும், சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேறும், சபிக்கப்பட்ட பிசாசுகள் எல்லாம் வெளியேறும். இந்த சத்தத்தை கேட்கிற பொழுது ஒவ்வொரு கிரியைகளும் வெளியேறட்டும் அப்பா. மகத்துவம் உள்ள தெய்வமே, தொட்டு சுகமாக்கும் தெய்வமே ராஜா, வேதனையில் மத்தியிலும் கண்ணீரில் மத்தியிலும் இருக்கிறவர்களுக்கு என் ஆண்டவராக இயேசு நீர் அடைக்கலம். எஸ் டாடி, எங்கள் கண்ணீரை காண்கிறவர், எங்கள் வியாதியை எங்களை விட்டு விலக்குகிறவர். ஆமா ராஜா இயேசப்பா, பலவீனத்திலிருந்து எங்களுக்கு பலன் தருகிறவர், எங்கள் மேல் வருகிற சோதனையிலிருந்து எங்களை விடுவிக்கிறவர், சோதனை தாங்கத்தக்கதான பலனை தருகிறவர். உம்மை போல ஒருவர் இல்லை இல்லை ராஜா. சுகமாக்கும், நான் சுகமாவேன். இந்த நேரத்திலும் கூட நான் ஜெபிக்கிற இந்த வேளையில அப்பா, டயாலிசிஸ்ல இருக்கிற திடீரென்று வந்த வியாதி நீங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. என் இயேசு சொல்லுகிறார், என் இயேசு சொல்லுகிறார், சகோதரி, நீங்க நினைத்து பார்க்காத, நீங்கள் சற்றும் எதிர்பாராத நேரத்துல உங்க சரீரத்துல வந்திருக்கிற இந்த பொல்லாத வியாதி சடுதியாய் உங்கள் சரீரத்துல பலவீனத்தை கொண்டு வந்து இன்னைக்கு நீங்க டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. எஸ், கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை விடுவிப்பேன், உன்னை மீட்டுக் கொள்ளுவேன், உன்னை சோதித்தறிகிறேன். நீ என்னை ஏற்றுக்கொண்டாய், என் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய், அதிகம் அதிகமான விசுவாசத்தில் நீ பேசினாய். ஆனாலும் இதை நான் தாண்ட பண்ணுவேன். கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை முழுவதுமாக நான் சுகமாக்குவேன். நீ குணப்படுவாய், நீ குணப்படுவாய். Thank you Jesus. டயாலிசிஸில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. கிட்னி சீராக செயல்படும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. இரத்த அணுக்களுக்குள்ள ஜீவன் உண்டாகும். ஹல்லேலூயா. இயேசப்பா, மரித்த சரீரம் ஜீவனை பெறும். உயிர் தெழுந்த கிறிஸ்து இயேசுவின் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையில தொடட்டும் அப்பா. மரித்த லாசருவை 3ஆம் நாள் 4ஆம் நாள் உயிரோடு எழுப்பினவர். 4 நாட்கள் கழித்து உயிரோடு எழுப்பினீங்க சுவாமி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உயிர்ப்பிக்கும் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும் ஏசப்பா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நோக்கி பார்க்கிற முகங்களை என் ஆண்டவனை நோக்கி பார்ப்பீர். உன்னதரே, உன்னதத்திலிருந்து எங்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறீர். உம்முடைய பலத்த கரம் அற்புதங்களை செய்யட்டும். பலவீனத்தில பலன். எந்தெந்த பலவான்கள் வியாதியை கொடுத்து கொண்டு பயமுறுத்தி கொண்டு இருக்கிறானோ அத்தனை பலவான்களை நான் காட்டுகிறேன். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் நான் ஜெபிக்கிறேன். வார்த்தையை நான் பேசுகிறேன், ஜீவனுள்ள வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது அற்புதம் நடக்கட்டும். சரீரத்தில் காணக்கூடிய பலவீனங்கள் நீங்கி போகட்டும். கண்ணீரும் புலம்பலும் மாறட்டும். வியாதியின் படுக்கை முழுவதுமாக மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்திலே இனி உங்கள் ரிப்போர்ட் மாற கடவுது. இனி உங்கள் மருத்துவ ரிப்போர்ட் இயேசுவின் நாமத்திலே மாற கடவுது. உங்கள் பயம் உங்கள் இருதயத்தை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சிலுவையில் என் இயேசு சந்தித்த அந்த வேதனை, அந்த வலிகள், அவர் எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டார். யாருக்காக? உங்களுக்காக. நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வலிகளும் இந்த வேதனைகளும் உங்கள் சரீரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னதரை நோக்கி பாருங்கள். இந்த நேரத்திலே கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். என் இயேசுவின் தழும்புகளால் உங்களுக்கு சுகம் உண்டாகும். என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால் இந்த நேரத்திலே சுகம்.
அப்பா பிதாவே, எங்கள் அன்பின் தேவனே, சுகமளிப்பீராக. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தேவன், எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். சத்துருக்கள் விலகி போகட்டும். பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். அசுத்தாவின் போராட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு இயேசு நாமத்தில் இப்பொழுதே விடுதலை. வார்த்தை கேட்கிற பொழுதே மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும். இருள் விலகும் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பத்தில் காணக்கூடிய அத்தனை கட்டுகளிலும் இருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை. சபிக்கப்பட்ட ஆவிகள், சாப பிசாசுகள் எல்லாம் வெளியேறட்டும் அப்பா, எல்லாம் வெளியேறட்டும், எல்லாம் வெளியேறட்டும். பிசாசினால் வந்த வியாதியிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை. சாத்தான் கொண்டு வரக்கூடிய அத்தனை வியாதியிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை. சர்ப்பத்தின் ஆவிகள், சபிக்கப்பட்ட பிசாசுகள், இரவுல தூங்க விடாதபடி கெட்ட சொப்பனங்களை கொடுக்கிற எந்த ஆவிகளும் கட்டப்படும். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு இருந்து, இந்த நேரத்திலிருந்து உங்களை இரவு நேரத்தில் தூங்க விடாத அத்தனை அசுத்த கிரியைகளும் உங்களை விட்டு விலகுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார். இரவுல தூங்க முடியாத இருக்கிற சகோதரி, ஒரு வாலிப சகோதரி, இரவு நேரத்தில் உங்களால சரியா தூங்க முடியல, கெட்ட சொப்பனங்கள், பயமுறுத்தும் காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து என் இயேசு இந்த காலை வேளையில உங்களை விடுதலையாக்குகிறார். இந்த ஜெபத்தில் இணைந்த உங்கள் ஒவ்வொருவரையும் என் இயேசு உங்கள் கட்டுகளிலிருந்து விடுதலையாக்குகிறார். நன்றி அப்பா, உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. திருமண தாமதம், தடைகள் எல்லாம் விலகுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ஐயோ என் கணவர் சரியில்லை, அவருடைய சுபாவங்கள் சரியில்லை, விபச்சார ஆவிகள் விலகுகிறது. இந்த நேரத்தில் தான் விபச்சார ஆவிகள் உங்கள் குடும்பத்திலிருந்து விலகுகிறது. உங்கள் குடும்பத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. இச்சையின் ஆவிகள் விலகி போகட்டும் அப்பா. கண்ணீரும் கவலையும் புலம்பலும் இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற என் ஆண்டவர் அப்பா, நீங்க புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவீராக அப்பா. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் பிரகாசிக்க பண்ணுவீராக. இந்த நாளை ஆசீர்வதித்து தாருங்க சுவாமி. உண்மையாய் உத்தமமாய் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக்கொண்டு இயேசு அற்புதம் செய்தார் என்று சொல்லத்தக்கதாக என் தேவன் அதிசயத்தை நீர் செய்யணும் அப்பா. ஹல்லேலூயா. உச்சி முதல் பாதம் வரைக்கும் காணக்கூடிய வலிகள் எல்லாம் மறைந்து போகும். பரிசுத்த ஆவியானோட அக்கினி இந்த நேரத்தில் ஊற்றப்படட்டும் அப்பா. மகிமை ராஜா அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை காண பண்ணுவீராக. இந்த நாளை என் ஆண்டவர் விசேஷித்த நாளாக மாற்றி தருவீராக ராஜா. உன்னதமான செம்மையான கரத்தை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கேட்கிற யாவருக்கு சமீபமாயிருந்த அற்புதத்தை செய்யும் தேவனே, துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். என் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.